ஒட்டு கேட்டது யார்? இந்த ஈனச் செயலை செய்தது யார்? யாருக்காக செய்யப்பட்டது? யாருக்கெல்லாம் தொடர்பு? என்னதான் நடக்குது? சைபர் கிரைமின் உயர்மட்ட குழுவின் விசாரணை தேவைன்னு வழக்கறிஞர் பாலு அவர்கள் தமிழக அரசிடம் மனு கொடுத்திருக்கிறாங்க. தைலாபுரம் தோட்டத்துல இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் அமரக்கூடிய சோபாவில இருக்கையில அவருடைய பேச்சை ஒட்டு கேட்க வேண்டும்னு ரகசியமாக வெளிநாட்டிலிருந்து, லண்டனிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட, லண்டனிலிருந்து பெறப்பட்ட லைக்கா சிம் பொருத்திய ஒரு ஒட்டு கேட்கும் கருவி பொருத்தப்பட்டிருந்ததா சவுக்கு சங்கர் சொல்லியிருந்தாப்புல. அதை உறுதிப்படுத்துகின்ற விதமா அப்படி ஒண்ணு இருந்துச்சுன்னு மருத்துவர் இனமான கால மருத்துவர் ஐயா அவர்களுமே தெரிவிச்சிருந்தாங்க. இந்த செய்தியானது எல்லாரையும் பெரும் அதிர்ச்சியில தான் ஆழ்த்தியிருந்தது. நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக தமிழக அரசில நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தலைவருடைய பேச்சை ஒட்டு கேட்கிறாங்கன்னா அதுல பல அரசியல் இருக்கத்தான் செய்யும், பல பெரும்புள்ளிகள் அதுல தலையிட்டிருப்பார்கள் என்கின்ற ஐயப்பாடு அத்தனை பாட்டாளிகளுக்கும் எழுந்திருக்கு. தோட்டத்துக்குள்ளாரவே புகுந்து மருத்துவர் ஐயா அவர்கள் அமரக்கூடிய இருக்கையிலேயே இந்த ஒட்டு கேட்கக்கூடிய கருவியை பொருத்தி இருக்கிறாங்கன்னா இதுல பல பெருந்தலைகள் சம்பந்தப்பட்டிருக்க கூடும். யாருக்காகவோ ஆதாயத்தை தேடி தருவதற்காக அருகிலேயே இருந்து கொண்டு யாரோ சிலர் இதை செய்திருக்கிறோம். யாருடைய குப்பனோ சுப்பனுடைய பேச்சை ஒட்டு கேட்கிறதே பெரிய தப்பு. ஆனால் இன்னும் சில மாதங்கள்ல தேர்தலை சந்திக்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழகத்துல யார் அடுத்து ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனருடைய இருக்கையிலேயே இப்படியான ஒட்டு கேட்கக்கூடிய கருவி பொருத்தப்பட்டிருக்குன்னா அதை அவ்வளவு சாதாரணமா கடந்துட முடியாது, அவ்வளவு சாதாரணமா கடந்த முடியாது. இந்த விவகாரத்துல பலருடைய அமைதியுமே பல சந்தேகத்தையும் எழுப்புது. பலருடைய அமைதி பெரும் சந்தேகத்தை எழுப்புது. ஸ்டாலினுடைய இருக்கையிலேயோ, எடப்பாடியினுடைய இருக்கையிலேயோ, சீமானுடைய இருக்கையிலேயோ, சாதாரண ஒரு லெட்டர் பேடு கட்சி நடத்தக்கூடியவர்களுடைய இருக்கையிலையுமே கூட இப்படி ஒட்டு கேட்கக்கூடிய கருவியை பொருத்திட முடியாது. ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அவர்கள் இதை தீவிரமா விசாரிக்கணும் என்பதை வலியுறுத்தித்தான் சமூக நீதி பேரவையினுடைய தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் பாலு அவர்கள் மூலியமாக மனு ஒண்ணு கொடுத்திருக்கிறாங்க. ஐயாவை சுற்றி என்ன நடக்குது?
யார் இந்த ஒட்டு கேட்கக்கூடிய கருவியெல்லாம் பொருத்தி இருந்தாங்க என்பதை தீர விசாரிச்சு கண்டுபிடிக்கணும். யார் அந்த குற்றவாளிகள், யார் அந்த காட்டி கொடுத்தவர்கள் என்பது அத்தனை பேரும் அறிய அறியணும். ஆனால் அதை பற்றி எல்லாம் விவாதிக்காம ஒரு சில பேர் அமைதியாக இருக்கக்கூடியது என்பது பெரும் அச்சத்தையும் என்னதான் நடக்குது என்கின்ற கேள்வியையும் எதிர்காலத்தை பத்தின பெரும் தவிப்பையுமே இந்த சம்பவம் நமக்குள்ளார ஏற்படுத்தியிருக்கு. இப்ப ஒரு இப்படியான ஒரு சம்பவம் இதற்கு முன்பாக நடந்திருக்கா? இல்லையே. இப்ப எப்படி அரங்கேறிச்சு? அது சவுக்கு சங்கர்லாம் சொல்றதை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. பத்து நாளைக்கு ஒரு தடவை சார்ஜ் போடணுன்றான். அவன் அவன் ஒன்றும் பெரிய சத்தியவான் இல்ல, அவன் சொல்றதெல்லாம் உண்மையாக இருக்கணும்ன்றதெல்லாம் இல்ல. ஆனால் அவன் சொல்லக்கூடியது சந்தேகத்தை எழுப்பதா இல்லையா? கூடவே இருந்து அதை ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்றான், வெளிநாட்டிலிருந்து சிம் கொண்டு வந்ததுன்றான். இதுல ஏன் வழக்கு கொடுக்கல என்கின்ற கேள்வி இருக்கு. என்கின்ற கேள்வி ஆழமான ஒரு கேள்வி இருக்கு. அந்த குற்றவாளிகள் கண்டிக்க கண்டுபிடிக்கப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும்.